இங்கன்னா நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா எலுமிச்சங்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு கிராம், தொண்ணூறு தான் இருக்கும், நூறு கிராம் எண்ணெய், இதே நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கடுகு போகிற போட போகிறோம்.
கடுகு போடாத.
ஆ
போடுறேன்னு.
கடுகு பொரியுது பார்த்துருங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா வரமிளகா, நீங்கள் பிடிச்சிருந்தா வரமிளகா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் எப்போவுமே வரமிளகா கடுகு பொரியுது, இந்தாங்க போட்டாச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா மக்களை இங்கே பாருங்கள், நம்ம வந்து வெந்தயமும் பெருங்காயமும் இதில் அரைச்சி வச்சுருக்கோம். மிக்சிலே அரைச்சாச்சு. அன்றைக்கி ரெடி பண்ணிட்டு வந்துருந்து இவ்வளோத்துக்கு போடலாம் போல. இதை வந்து எண்ணெயில் போடலாம் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். நான் வந்து விறகு அடுப்பில் வச்சுருக்கனால அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து கேஸில் வைக்கிறதுனால சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள்.
போதுமான தூள்.
ஆ போதாதா?
போதுமா?
போதும். பெருங்காயம் இன்னும் கொஞ்சம் போடுக்கா.
போடு. ஆ மேல் முடிக்கிற சட்டை போன் வரது இல்லையா?
போனது கையில்
ஆ
அது சுத்தமாக தொடச்சு.
தண்ணி.
இவ்வளோதான் போட்டாச்சு. இனி வந்து நம்ம மிளகாத்தூள் பார்த்துக்குங்க, சக்தி மிள மிளகாத்தூளாக்க இதில் கொஞ்சம் கலராக இருக்கும், அதனால் சக்தியே வாங்குங்க, போதும்னு நினைக்கிறேன். ம் நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா எலுமிச்சை பழத்தை அரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
மூடி போதுமா கணக்கு?
ம்
மிளகாத்தூள் போதுமா? நீ போடணும்.
அதெல்லாம் போடுற.
அதுதான் சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் போடு. அது காரமாக இருந்தால் தானே இருக்குது. கொஞ்சம் தான் இருக்க மாட்டேங்குதுல்ல.
பதினஞ்சு ரூபா மிளகாத்தூளையும் தட்ட சொல்லி பார்த்துக்குங்க. எலுமிச்சை பழம். அப்புறம் வந்து நம்ம இதை இதை இதில் கொட்டிடுவோம்.
அது சும்மா சொல்கிறேன் இப்படி.
சும்மாதான்க்கா. இதை நல்லா கொட்டிடுவோம். கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம்.
அட இதுதான் அந்த பாப்பா அதை புடவை கொடுத்துட்டான் கோயிலுக்கு போச்சுன்னா அது கொடுத்தது எடப்பாடி.
ம். சக்கரை பொங்கல் போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ மினிப்பு கோயிலில் தெளி வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
ம். இங்க இங்க
இங்கே இல்லை, இங்கே பூசை குழந்தைங்க கூட தூக்கி போச்சு.
இங்கே ஒன்றும் வைக்கல இன்னைக்கு.
அந்த பூசைக்கு காத்தால ஆறு மணிக்கே ரேடியோ தானாம் அந்த கண்ணாடிக்காரன்.
அது வாங்கி கொடுத்தனா
ஒன்னும் பேச முடியல, ஒரு போனு பண்ண முடியல, ஒன்னும் பேச முடியல.
வாய் எத்தனை வாயின்னு உப்பு கல் வாங்கி காசு கொடுத்து வாங்கிட்டு வரத்தாங்க
என்னது? எங்க பண்ண?
அதை இன்னும்
பார்த்தீங்களா ஊறுகாய் எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கு மக்களை பாருங்க. சூப்பரான ஊறுகாய்ங்க. உங்கள் வீட்டில் இப்படி இருந்தால் நீங்கள் அடுப்பில் செஞ்சு பாருங்க. இல்லைக்கா, ஊறுகாய் இருந்தால் அதை தாளிச்சு விட்டுறலான்னு செய்முறைகள் கேட்டு செஞ்சிட்டு இருக்கேன்.
நான் எழுதிட்டுங்க.
அவ்வளவுதான், ஊறுகாய் வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப த இதில் தீயில ரொம்ப நேரம் வைக்காதுங்க, கொதிச்சிச்சுன்னா அதில் டேஸ்ட்டு வித்தியாசமாக மாறிடும். நீங்கள் அதனாலவே இறக்கிடணும், புரியுதா? இறச்சி இறக்கிருங்க. அவ்வளோதாங்க. வாங்க, ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். காலையில் சாப்பாடுக்கு ஆறு மணி பற்ற வச்சது மணி ஒன்று ஐம்பது ஆயிடுச்சு. இப்போ தான் வேலை முடிஞ்சிருக்கு.